வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு ஆடி வரும் காவேரி. ஆடியிலே பெருக்கெடுத்து ஆடி வரும் காவேரி, வாடியம்மா எங்களுக்கு வழித்துணையாக. இன்று ஆடி 18, ஆடிப்பெருக்கு. மங்களங்கள் அனைத்தும் பன்மடங்காக பெருகும் நாள். நாடு செழிக்க பயன்படும் நீரினை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் விளைந்ததே காவிரித்தாயை போற்றி வழிபடும் நல்வழக்கம். நம் அனைவரையும் நலமாக வைக்க வேண்டும் என காவிரித்தாயை வணங்குவோம். மனவளக்கலை அன்பர்கள் நாம் நமது சிந்தனையை நல்வழியில் பயன்படுத்த வழிகாட்டும் நன்னாளாக இந்த ஆடிப்பெருக்கு நாள் அமையட்டும். அந்த வகையில் இன்று நாம் நமது நீர் ஆதாரம் குறித்த விழிப்புணர்வு சிந்தனையை மேற்கொள்வோமா அன்பர்களே? வாழ்க வளமுடன். நம்ம அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல் வேதாத்திரிய திட்டத்தில் நதிநீர் இணைப்பு குறித்த விழிப்புணர்வு சிந்தனை தாங்க இன்னைக்கு. நீரின்றி அமையாது உலகு, உண்மைதானுங்களே. உண்பவர்களுக்கு சிறந்த உணவுகளை உண்டாக்கி கொடுத்து தானும் நல்ல உணவாக அமைவது நீரே ஆகும். ஆடி மாதத்தில் காவிரியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவது நாம் அனைவரும் கண்டு மகிழும் காட்சியாகும். இந்த நீர் கடைமடை வரை சென்று விவசாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாகவும் உள்ளது. குடகு மலையில் உற்பத்தியாகி நம் தமிழகத்தை வாழ வைக்கும் காவிரித்தாய் வாழ்க வளமுடன். உணவு உற்பத்திக்கு நீர் தேவைங்க. மழை நீர் எல்லாருக்கும் பொதுவானது. பூமியில் எல்லைக்கோடு போட்டு பிரிக்கிறதுனால தாங்க சிக்கல் ஏற்படுது. காற்று, வெயில் போல மழை நீரும் பொதுவானதே ஆகும். ஆற்று நீரை சேமித்து ஆண்டு முழுவதும் நமது தேவை தீர்க்கவும், சேற்று பயிரினங்களை நாம் இயன்ற மட்டும் செழித்திடச் செய்யவும் ஆறுகள் இணைப்பு என்பது மிகவும் முக்கியமானது ஆகும். கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம் என்றான் பாரதி. தேசிய நதிநீர் இணைப்பு திட்டம் சிறப்பான ஒன்று. ஹிமாலய பகுதி நதிகளும் தீபகற்ப பகுதி நதிகளும் இணைக்கப்படுவது தேசிய நதிநீர் இணைப்பு திட்டம் ஆகும். இந்த திட்டம் பற்றிய விழிப்புணர்வு நம் மனவளக்கலை அன்பர்கள் அனைவருக்கும் கட்டாயம் தேவைங்க. இத்திட்டத்தில் மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, வடபெண்ணை, பாலாறு, தென்பெண்ணை, காவிரி, வைகை, குண்டாறு, பம்பா, அச்சன்கோவில், வைப்பாறு, நேத்ராவதி, ஹேமாவதி, வரதா, தப்தி, நர்மதை ஆகிய ஆறுகளை ஒன்றிணைப்பது தாங்க தீபகற்ப பகுதிகள் நதிகள் இணைப்பு அப்படின்னு திட்டமிடப்பட்டுள்ளது. அப்பா, இவ்வளவு ஆறுகள் நம்ம தென் தமிழகத்தில் ஓடுதா அப்படிங்கிறதே நமக்கு இப்போ தானங்க தெரியுது.
மழை அதிகமாக பெய்யும் காலங்களில் வெள்ளப்பெருக்கு எடுத்து வீணாக கடலில் கலக்கும் நீரினை தடுப்பணைகள் கட்டியும் போதிய நீர்வழிச்சாலைகளை அமைப்பதன் மூலமும் அனைத்து ஆறுகளையும் இணைப்பதால் இத்திட்டம் நம் அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைகின்றது. இந்த திட்டத்தினால் நமக்கு கிடைக்கிற நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, குடிதண்ணீர் அனைவருக்கும் ஆண்டு முழுவதும் தடையின்றி கிடைக்குங்க. வெள்ளப்பெருக்கு, வறட்சி போன்ற இயற்கை சீற்றத்தால் தோன்றும் அபாயங்கள் தவிர்க்கப்படுது. இந்த திட்டத்தில் எந்த மாநிலமும் தண்ணீர் கொடுக்கும் மாநிலம் அப்படிங்கிறது இல்லைங்க. எந்த பகுதியும் தண்ணீர் கொடுக்கும் பகுதி அல்ல. ஏன்னா எல்லா மாநிலங்களும் எல்லா பகுதிகளிலும் பயன் பெறுவனவே ஆகும். விவசாயிகள் தேவையான அளவிற்கு மட்டும் நீரினை பெற்று விவசாயம் செய்து வெள்ளத்தின் அழிவிலிருந்து மீள்வர். அது மட்டும் இல்லைங்க, வறட்சியின் பிடியிலிருந்து மீள்வாங்க. புனல் மின்சாரம் மூலமாக மின் உற்பத்தி அதிகரிக்குங்க. இந்த நதிநீர் இணைப்பு திட்டத்தின் வெற்றியினால் ரெண்டு மாநிலங்களுக்கு இடையே சண்டைகள் எதுவும் எழாமல் அமைதி ஏற்படுத்த முடியும், ஒற்றுமை நிலவுங்க. நலமும் வளமும் பெருகும் இந்த ஆடி 18 நன்னாளிலே நல்லதொரு நதிநீர் இணைப்பு சிந்தனையை நமக்கு வழங்கிய நம் குருவின் திருவடி வணங்கி தேசிய நதிநீர் இணைப்பு திட்டம் வெற்றி பெற இறையருளையும் குருவருளையும் வணங்கி வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன்.